தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிஷம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய சித்தம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு அணுவும் அசையாது என்பதை நாங்கள் நம்புகிறோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மால் தெரிந்து கொண்ட பாத்திரங்கள் நாங்கள். நீர் எவ்வண்ணமாய் வணைய சித்தம் கொண்டிருக்கிறீரோ அவ்வண்ணமாய் வணைகிறீர். சில வேளைகளிலே நாங்கள் தப்பித்து ஓடுகிறோம். ஆனாலும் எங்களை நீர் தெரிந்து கொண்டு விட்டீர் என்றால் பிடித்து இழுத்து வருகிறீர். பாவிகளாகிய எங்கள் மீது கிருபை உள்ளவராயிரும். பாவிகளாகிய எங்கள் மீது கிருபை உள்ளவராயிரும். பாவிகளாகிய எங்கள் மீது கிருபை உள்ளவராயிரும். அடியாளை மறைத்து நீர் பேசும் ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து நாங்கள் நாங்கள் வாழ வேண்டிய காரியங்களை கற்றுக்கொண்டு உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் ஜீவிக்க உதவி செய்தருளும், இரக்கம் பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தினால் ஜெபக்கேளும் பிதாவே, ஆமென். இந்த நாளிலே உங்கள் மத்தியில் பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்கள். அப்பொழுது அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். நாம் ஆராதிப்பது ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை இல்லையா? நம்ம எல்லாரும் நம்ம வணங்குறது உண்மையாவே ஜீவனுள்ள ஒரு கர்த்தரை தான் நம்ம வணங்குறோம். நம்ம எல்லாரும் அவருடைய பிள்ளைகளா இருக்கணும்னு மனசார விரும்புறோம். ஆனா நம்மளால இருக்க முடியுதா? ஆஹ் அவர் நம்ம எல்லாரும் இருக்கணும், நல்ல பிள்ளைகளா இருக்கணும்ன்றதுக்காக அவர் நமக்கு பத்து கற்பனைகளை கொடுத்திருக்கிறாரு இல்லையா? அந்த பத்து கற்பனைகளின் படியும் நம்ம வாழணுன்றதுதான் அவருடைய ஆசை. அந்த ஆசையினால அவர் என்ன செய்யறாரு, பத்து கற்பனைகளையும் கொடுத்து அந்த கற்பனைகளின்படி நம்ம வாழணுன்றதுக்காக நம்மளை அனுதினமும் நம்மளை போதித்து நம்மளை வழி நடத்துறதுக்கு போதகர்களையும் குருமார்களையும் நமக்காக உருவாக்கி அவங்க மூலமா நம்மளை பாதுகாப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதுல ஒரு கற்பனையை நம்ம மீறினோம்னாலும் அந்த மீறுதல் மீறுதல் தான் இல்லையா? ஆனாலும் ஆண்டவர் என்ன செய்யறாரு, அதை இயேசுவானவர் நமக்காக மரித்து நம்முடைய பாவங்களுக்காக தன்னை ஜீவ பலியா ஒப்பு கொடுத்து இந்த உலகத்துல வந்து சில காரியங்களை எல்லாம் நிறைவேற்றின பிற்பாடு அவர் வாயிலிருந்து என்ன வருது, பத்து கற்பனைகளையும் ஒரே ஒரு விஷயத்துல அடக்குறாரு இல்லையா? அந்த ஒரு விஷயம் என்ன? அன்பு. உம் என்ன சொல்றாரு? எல்லாரும் அன்பா இருந்தீங்கனாலே போதும், அதுல இந்த கற்பனைகள் எல்லாம் அடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி இயேசுவானவர் நமக்கு சொல்றாரு.
பத்து கற்பனைகளையும் என்ன செய்யறாரு, ஒரே ஒரு வசனத்துல கொண்டு வந்து அடக்கி அன்பு ஒன்றுதான், அதுல நம்ம ஆண்டவரை ஆராதிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம எல்லாரும் அந்த பத்து கற்பனைகளுக்கும் அடங்கிடுறோம் அப்படின்றத அவர் சொல்றார். அது வந்து உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட அன்பா இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க என்ன தவறுகள் செய்தாலும் அதை மன்னிக்கிற குணம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. சரியா? அன்புன்றது நம்ம கிட்ட வந்து பரிபூரணமா அது நம்ம கிட்ட இருக்கும்போது, கர்த்தருடைய அன்பு வந்து நம்ம கிட்ட இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து அவரை நம்ம நேசிக்கணும் இல்லையா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப அந்த முழு மனசோட, முழு ஆத்மாவோட, முழு பலத்தோட கர்த்தரிடத்துல அன்பு செலுத்தும் போது நம்ம இருதயம் முழுக்க அன்பினால் நிறைந்த ஒன்றா ஆயிடுறது. அப்ப நம்ம என்னதான் நம்ம மனிதர்கள் தவறுகள் செய்யும் போது அந்த தவறுகளை எல்லாம் நம்ம மன்னித்து ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்குள்ள வந்துருது. அதை தான் ஆண்டவர் அந்த பத்து கற்பனைகளும் அன்புல ஒன்றாயிருதுன்னு சொல்லி சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம தியானிக்கும்படியா நம்ம எடுத்துக்கிட்ட வசனம் என்ன அப்படின்னா, அவர்கள் இனி தங்கள் நரகலான விக்கிரகங்களினாலும் தங்கள் அருவருப்புகளினாலும், எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு, உம் தங்கள் அருவருப்புகளினாலும் தங்களுடைய சகல மீறுதல்களினாலும் தங்களை தீட்டுப்படுத்துவதும் இல்லை. அவர்கள் குடியிருந்து பாவம் செய்த எல்லா இடங்களிலிருந்தும் நான் அவர்களை நீங்களாக்கி ரட்சித்து அவர்களை சுத்தம் பண்ணுவேன். அப்பொழுது அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். அவர்கள் இனி தங்கள் நரகலான விக்கிரகங்களினாலும், அஹ் நரகலான விக்கிரகங்களினாலும். அப்ப மனிதர்கள் எல்லாரும் வந்து பாவம் செய்து நம்ம எல்லாரும் ஏகமா கெட்டு போயிட்டோம்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. நரகலான விக்கிரகங்கள்னு நம்ம இங்கே ஆண்டவர் குறிப்பிடுறது வந்து வெறும் விக்கிரக ஆராதனையை மட்டும் இல்லை, வெறும் விக்கிரக ஆராதனையை மட்டும் இல்லை, நம்ம கிட்ட இருக்கிற சகல விதமான கேடுபாடுகள். சரியா? சும்மா சாதாரணமா ஒரு வார்த்தை சொல்லிட்டா ஒண்ணு லொல்லுன்னு குலைக்கிறது செய்யறோமா? நமக்கு அந்த நேரம் வேற ஏதாவது மூடுல இருப்போம், லொல்லுன்னு கத்துவோம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம்? ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்கன்றத பார்த்துட்டா என்ன செய்வோம்? நமக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி ஒரு தகதகப்பு வரும். எப்ப பார்த்தாலும் இது அழகா உடுத்துதே, அழகா ட்ரெஸ் பண்ணுதே, அழகா ஆஹ் என்னென்னமோ பண்ணுதே, அழகழகா நகைகளை போட்டுக்கிட்டு வருதே, அழகழகா ட்ரெஸ் பண்ணுதே, அழகழகா செருப்பு போடுதே, அழகா என்னென்னமோ பண்ணுதே அப்படின்னுட்டு ஒரு விதமான ஒரு ஃபீலிங் காமனா எல்லாருக்கும் வர்றதுதான், சரியா? ஆனா இது எல்லாமே வந்து தேவையில்லாத இதெல்லாம் கூட தான் விக்கிரக ஆராதனை அப்படின்றது. நம்ம நினைச்சுக்கிறோம் போய் ஒரு விக்கிரகத்தை வச்சு அது முன்னாடி வர்ஷிப் பண்றது அப்படின்னு. இல்லை, அதுக்கும் மேற்பட்ட நம்மளுடைய சுய புத்தி. அதுக்குதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன் சுய புத்தியின் மேல் சாராமல். அஹ் உன் சுய புத்தி மேல நம்ம சார்ந்துட்டோம்னா நம்ம எப்பயுமே வந்து நம்மளுடைய புத்திப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆஹ் ஒருவ அதாவது ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயினன்னு நமக்கு பைபிள்ல இருக்கு இல்லையா? ஆனா நம்ம என்ன செய்யறோம், நம்ம சுயத்தை தான் வெளிப்படுத்துறோம். நம்ம சுயம் வந்து என்னென்ன எல்லாமே வந்து ஒரு நல்ல குணங்களே, அதுதான் வந்து ஜென்மஸ்பாவம்ன்றது. நம்ம ஜென்மஸ்பாவம்ன்றது ஒன்றும் நல்ல குணங்களே கிடையாது இல்லையா? நம்ம கிட்ட எல்லா விதமான பாவம், இச்சை, அருவருப்பான சிந்தனைகள், அருவருப்பாக மற்றவங்கள்ட்ட நம்ம நடந்துக்கிற குணங்கள் எல்லாமே வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்கள் தான். அப்ப இது எல்லாமே வந்து ஒரு விக்கிரக ஆராதனை தான், சரிதானா? நம்ம நம்ம செய்யற அந்த தவறான காரியங்களுக்கு வேற வந்து அதுக்கு நல்லா பூஸ்ட் பண்ணி என்ன பண்ணுவோம், நான் யார் தெரியுமா, நான் இப்படியாக்கும், நான் அப்படியாக்கணும் ஒரு பெருமையா அப்படி பேசுறது. என்ன பெருமைன்றது வந்து ஆண்டவருக்கு பிரியமே இல்லாத ஒரு காரியம். ஏன்னா ஆதியில வந்து சாத்தான் உருவான விஷயமே எப்படி போட்டிருக்கிறது பைபிள்ல அப்படின்னா, ஆஹ் அவன் ஆண்டவருக்கு மேல தன்னை உயர்த்தினான். அப்பதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, அவனை தள்ளி பாதாளத்துல கொண்டு போய் போட்டுடுறாரு அப்படின்னு சொல்லிதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அதனால பிசாசு உருவான விதமே அவனுடைய பெருமையினாலதான் அவன் உருவாக்கப்படுறான். அப்ப நம்ம கிட்ட இருக்கிற அந்த பெருமைன்ற விக்கிரக ஆராதனை, கோபம்ன்ற விக்கிரக ஆராதனை, பொறாமைன்ற விக்கிரக ஆராதனை, இது எல்லாமே விக்கிரக ஆராதனை தான். அதனால இந்த நரகலான விக்கிரகங்களினாலும் தங்கள் அருவருப்புகளினாலும், சரியா, தங்கள் அருவருப்புகளினாலும்னா இதை வந்து எப்படி நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்றதுன்னு எனக்கு கரெக்டா சொல்ல தெரியல. ஆனா அருவருப்பான சில காரியங்கள்லாம் நம்ம செய்வோம், சரியா? அடுத்தவங்களை பத்தி குசு குசுன்னு பேசுறது, உம் எப்ப பார்த்தாலும் ஒரு விமர்சனம் கொடுக்கறது, மத்தவங்களை பத்தியே பேசி பேசி மத்தவங்கள்ட்ட இருக்கிற குறைகளையே பேசிக்கிட்டு இருக்கிறது. நம்ம கிட்ட ஆயிரம் அருவருப்புகள் உண்டு. ஆனா அந்த அருவருப்புகள்லாம் நம்மளை வந்து அதை யோசிக்கிறதே கிடையாது, சரியா? என்கிட்ட இருக்கிற அந்த அருவருப்பை பத்தி நானு யோசிச்சனாதான் என்னைய நான் கரெக்ட் பண்ணிக்க முடியும். ஆனா நான் என்ன பண்றேன், மத்தவங்க கிட்ட இருக்கிற அருவருப்புகளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறேன். சோ அந்த மாதிரி தேவையில்லாத குணங்கள் தங்களுடைய சகல மீறுதல்களினாலும் தங்களை தீட்டுப்படுத்துவது இல்லை. அவர்கள் குடியிருந்து பாவம் செய்த, அதாவது தங்களுடைய மீறுதல்கள் என்ன, தாய் தகப்பன் ஒரு காரியத்தை சொல்லுவாங்க, அம்மா நீ இதை செய்யாத அப்படின்னுவாங்க. நமக்கு யாரு இப்ப ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த குடும்பத்துல தலைவர்கள் யாரு? அம்மாவும் அப்பாவும். அம்மாவுக்கு தலைவன் யாரு? தகப்பன். தகப்பனுக்கு தலைவர் யாரு? அவங்க அம்மா அப்பா. அப்படியே போகும்போது கடைசியில ஆண்டவர் தான். ஆண்டவருடைய சொற்படி கேட்டு நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு முன்னோர்கள் கொடுக்குற காரியங்களை நம்ம ஒழுங்கா கீழ்ப்படிஞ்சு அப்படியே வருவோம். கரெக்டா? அந்த மாதிரி வரும்போது தகப்பனுக்கு மனைவி கீழ்ப்படியணும். அதை பார்த்தாதான் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, ஆஹ் நம்ம அம்மாவும் அப்பாவும் ஒற்றுமையா இருந்து இந்த காரியங்களை செய்ய சொல்றாங்க, நம்ம கீழ்ப்படியணும். அப்ப பிள்ளைகளை என்ன செய்யறாங்க, அடுத்தடுத்து அந்த கீழ்ப்படிதலை கத்துக்கிட்டு காரியங்கள் ஒவ்வொன்றையும் பொறுப்பான முறையில நிறைவேத்துறாங்க. ஆஹ் அப்ப மீறுதல்ன்றது அங்க வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. சரியா? பெற்றோருக்கு கீழ்ப்படியும் போது ஆட்டோமேட்டிக்கா அது society யில போகும்போது படிக்கிற இடத்துலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, மற்ற இடங்கள்லையும் சரி, ஆட்டோமேட்டிக்கா அந்த கீழ்ப்படிதல் வரும். தேவையில்லாம கொஸ்டின் அரைஸ் பண்ணிட்டு தான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக என்னத்தையாவது பண்ணிக்கிட்டு, புரியுறதா? அந்த மாதிரிலாம் செய்யாம தங்கள் மீறுதல், தங்களுடைய சகல மீறுதல்களினாலும் தங்களை தீட்டுப்படுத்துவதில்லை. எங்க ஆண்டவர் தெரிந்தெடுத்து அவரை அவங்க தனக்குள்ள அவங்கள கொண்டுகிட்டு வரும்போது என்ன பண்றாரா, அவங்க மீறுதல்களையும் வந்து அவங்க கிட்ட இருந்து எடுத்து போடுறாரு. புரியுதா? அவங்க மீறுதல்களை எடுத்து போடுறாரு. அப்ப எடுத்து போடுறாருன்னா அர்த்தம் என்ன? நம்மளை பரிசுத்தப்படுத்துறாரு, ஒழுங்கான முறையில நம்மளை வளர்க்கிறாரு. ஒழுங்கான முறையில பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியறது, பிள்ளைகள் அடுத்து வெளியில society யில போகும்போது அவங்க வேலை பார்க்கும் இடத்துல அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிகிறது அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா அந்த நல்ல குணங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் ஒன்றாக்குறாரு. தங்களை தீட்டுப்படுத்துவதும் இல்லை. அவர்கள் குடியிருந்து பாவம் செய்த எல்லா இடங்களிலிருந்தும் நான் அவர்களை நீங்களாக்கி ரட்சித்து. புரியுதா? நம்ம ஆஹ் சில இடங்கள்ல சில தவறான காரியங்களை எல்லாம் செய்திருப்போம். ஆனா அந்த மாதிரி இடத்துல இருந்தும் ஆண்டவர் நம்மளை மீட்டு எடுக்கிறாரு. மீட்டு எடுத்து நம்ம எல்லாரையும் என்ன செய்யறாரு, ரட்சித்து அவர்களை சுத்தம் பண்ணுவேன், அப்பொழுது அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். என்கிட்ட இருக்கிற எல்லா விதமான அசுத்தங்களையும் அவர் நீக்கி அவர் நம்மளை பரிசுத்த ஜனம்னு தெரிந்தெடுக்கும் போதுதான் நம்ம எல்லாரும் யாரா இருப்போமா, அவருடைய ஜனங்களாய் இருப்போம். அவர் நமக்கு தேவனாய் இருப்பார். கோத்திரங்கள் பன்னெண்டு. சரியா? பைபிளை பொறுத்த வரைக்கும் யாக்கோபுக்கு பனிரெண்டு பிள்ளைகள். அந்த பனிரெண்டு பிள்ளைகள் தான் கோத்திரங்கள், கோத்திர பிதாக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல யூதான்றவர் வந்து யாக்கோபுடைய பையன்தான் ரெண்டாவது பையன். சரியா? யோசேப்புன்றது பதினோராவது பையன். இந்த பிள்ளைங்களுடைய கோல் தனித்தனியா வைக்க சொல்றாரு, வச்சு அதை இணை அப்படின்றாரு. அப்ப அது என்ன சொல்ற, எல்லாத்தையும் ஒரே கோலா நான் மாத்துறேன் அப்படின்றாரு. இதே வந்து யோவான்ல யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்னா ஒன்னாவது வசனத்துல இருந்து ஏழாவது வசனம் வசனம் வரைக்கும். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினால் நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாக கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல் அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். சரியா? இதுல என்ன போட்டிருக்கிறாரு அப்படின்னா, நம்ம எல்லாரும் அவங்க வந்து யூதா கோத்திரமா இருந்தாலும் சரி, செபுலோன் கோத்திரமா இருந்தாலும் சரி, யோசேப்பு கோத்திரமா இருந்தாலும் சரி, பென்யமீன் கோத்திரமா இருந்தாலும் சரி, எல்லாரும் என்ன பண்றாரு, ஒரே கோலா ஆக்கணும்னு சொல்லி சொல்றாரு. எதையே தான் இயேசுவானவர் இங்க என்ன சொல்றாரு, நானே மெய்யான திராட்சை செடி, என்னில் நீங்கள் நிலைத்திருந்தால் நீங்கள் கனிகளை கொடுப்பீர்கள். சரியா? அப்ப இந்த இடத்துல ஆண்டவர் யாரு? ஒருத்தர் தான், அவர் ஏசப்பா மட்டும்தான். ஏசப்பா தான் பழைய ஏற்பாடை பொறுத்தவரைய ஆண்டவர்ன்றோம். புதிய ஏற்பாடுல இயேசுவானவர் மனுஷனா அவதரிச்சு சின்ன பிள்ளையா இருந்து பெரிய பிள்ளையா வளர்ற வரைக்கும் வளர்ந்து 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 அவர் என்ன பண்றாரு, நமக்கு நம்ம வாழ்க்கை எப்படி வாழணுன்றத கத்து கொடுக்குறாரு. பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு வந்து என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ வேலையும் செஞ்சு கொடுக்குறாரு. ஏன்னா அவங்க அப்பா வந்து தச்சர், அந்த தச்சு வேலையில எல்லாம் இவர் ஹெல்ப் பண்றாரு. அப்படி எல்லா விதமான வேலைகளையும் ஒரு குழந்தையில இருந்து பிள்ளைகள் வந்து பெற்றோருக்கு எப்படியெல்லாம் வந்து வாழ இருக்கணும், பெற்றோர்கள் கூட கீழ்ப்படிஞ்சு இருக்கணும்ன்றத அவர் கற்றுக் கொடுத்து வாழ்ந்து பிற்காலத்துல அவர் என்ன பண்றாரு, நம்ம எல்லாருக்காகவும் மரித்து தன் ஜீவனை கொடுத்து பரமபிதா கூட இப்ப இணைந்திருக்கிறார். சரியா? இப்ப அவர் என்ன சொல்றாரு, நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, சரியா, ஆனா நீ என்ன என்னில் நிலைத்திருக்க வேண்டும். நீ யாரா இருந்தாலும் எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே இல்லை. நம்ம ஆனா ஆண்டவருக்கு அவரை முழு மனதோடு நேசித்து முழு ஆத்மாவோடு அவருக்கு கீழ்ப்படிஞ்சு அவரோட நம்ம ஐக்கியமா இருக்கணும். இது ஒண்ணுதான் இயேசுவானவர் என்ன சொல்றாரு, நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். சரியா? என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார்.
உண்மையாகவே தேவன் ஒருவரே. அந்த ஒரு தேவனை நம்ம என்ன செய்யணும்? முழு ஆத்மாவோட நேசிக்கணும், தேடணும். காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு படுக்க போற வரைக்கும் நம்ம ஆண்டவரை தவிர இந்த பக்கம் அந்த பக்கம் வழி விலகினோம் என்றால் அவருக்கு அது மன வேதனையே உண்டாக்கும். அப்ப அவர் என்ன செய்யறாரு? நம்மளை அடிக்கிறாரு. அடிச்சு அடிச்சு தட்டி தட்டி சீர்படுத்தி சீர்படுத்தி நம்மளை கொண்டுகிட்டே வர்றாரு இல்லையா? இருபத்தி மூணாம் சங்கீதத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சரியா? உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அப்ப இவர் என்ன சொல்றாரு? என்னில் கனி கொடாது இருக்கிற கொடியை நான் அறுத்து போடுவேன்றாரு. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளா நம்ம இந்த உலகத்துல ஜீவிக்கணும் அப்படின்னா அவர் அப்ப அப்ப தட்டி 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 நம்மளை கொண்டுட்டு போகும்போது அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சு அவர் என்ன செய்ய சொல்றாருன்றத கொஞ்சம் நம்ம கவனிச்சு அதன்படி நம்ம நடந்தோம்னா அவருடைய பிள்ளையா நம்ம என்ன செய்யறோம்? அவர் என்னிலும் நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும். அப்ப அவரு நம்மளை சீர்படுத்தி சீர்படுத்தி ஒரு காரியத்தை, எனக்கு கோபம் சுருன்னு ஏறுதுப்பா, ஏறுற நேரத்துல என்ன பண்றாரு? நீ கோபம் என்ன கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது இருப்பாயாக அப்படின்ற ஒரு வசனம் இருக்கு. அப்ப ஆண்டவர் டக்குன்னு நமக்கு அதை ஞாபகப்படுத்துறாரு. அப்ப உடனே நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை ஸ்தோத்திரம் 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 அப்படின்ட்டு. எனக்கே பயங்கரமா கோபம் வரும் பார்த்துக்கோங்க. எங்க காலேஜில் நான் ஒர்க் பண்ணும்போது என்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்டாங்கன்னா சர்ன்னு ஏறிடுவேன். அப்படி கோபம் வரும்போது ஒருத்தர் எனக்கு சொல்றாரு, என்ன கலா நீ இப்படி, என்னதான் நீ நல்ல பிள்ளையா இருந்தாலும் உனக்கு ஏன் இவ்வளோ கோபம் வருது? கோபம் வரும்போது பரமண்டலங்களின் ஜெபத்தை சொல்லு அப்படின்னுவாரு. அப்ப நான் உண்மையாவே நான் அப்பையில இருந்து என்ன பண்ணுவேன், உடனே இப்படியே கையை இறுக்கி வச்சுக்கிட்டு இயேசுன்றத ஜெயம் அப்படின்ட்டு பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்ல ஆரம்பிப்பேன். ஒரு ரெண்டு வரி நான் சொல்லும் போதே என் கோபம் ஓடிடும். சரிங்களா? அப்ப என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால், என் வா அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ள இருக்கும்போது அது நம்மளை என்ன செய்யுது? சீர்படுத்துது, சரிப்படுத்துது. சரியா? அப்ப சரிப்படுத்தும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யறோம்? நம்ம சப் அப்படியே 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 சமாதானம் ஆயிடுறோம். அப்ப அவர் என்ன பண்றாரு? அவரு கிரியை செய்யறாரு. சரியா? நம்மளை சமாதானப்படுத்துறாரு, சந்தோஷப்படுத்துறாரு. அந்த நீங்க நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு ஒழுங்கான முறையில நம்ம கீழ்ப்படிந்து நடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்து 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 வர காரியங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சமாதானமா சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கும். நான் நிறைய அதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஒரு சின்னதா மனசுக்குள்ள ஒரு ஆசைப்பட்டனா கூட எனக்கு ஆண்டவரை டக்குன்னு நிறைவேற்றுவார். நம்ம எல்லாரும் வந்து அவரில் இணைந்து அவர் சொற்படி கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லும் வார்த்தைகளில் நாம் நடந்தால் இந்த உலகத்திலே அவர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் வாழ முடியும். ஆனால் அவருடைய சொற்படி கேட்டு நடக்காமல் அவரை புறக்கணித்து நாம் நடந்தால் அவர் நம்மளை வெட்டி அக்கினியிலே போட்டு விடுவார். எங்கே போட்டு விடுவார்? அக்கினியிலே போட்டு விடுவார். நம்மள அப்புறமா ஒண்ணும் இல்லாம போயிடுவோம். அதனால இந்த உலகத்துல நாம் ஜீவிக்க வேண்டும் என்றால் ஆண்டவரை முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அவரில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளின்படி நடந்து அவரோடு கூட இசைந்து நம் வாழ்க்கையை சந்தோஷமும் சமாதானமுமாய் நடக்க ஆண்டவரிடத்தில் நாம் கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்வோம். அன்பின் தகப்பனே, இந்த ஆலயத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் உம்மோடு ஐக்கியமாய் இருக்கவும் இந்த இடத்தில் ஒன்று கூடி இருக்கிறோம் ஆண்டவரே. எனவே உம்மில் கனி கொடுத்து உமக்கு சாட்சியுள்ள ஒரு பிள்ளைகளாக நாங்கள் ஜீவிக்க வேண்டும். நீர் நான் உம்மில் நாங்கள் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று அந்த கோலை எடுத்து யூதா கோ கோல் என்றும் யோசேப்பு கோல் என்றும் எடுத்து அதை நீர் உம்முடைய கைகளில் ஒரே கோலாக மாற்றினீர். அதே போல தகப்பனே, நீரே மெய்யான திராட்சை செடியாகவும் இருக்கிறீர். உம்முடைய கனி கொடாதிருக்கிற கிளைகளாக நாங்கள் இல்லாதபடிக்கு உமக்கு எப்பொழுதும் பிரியமுள்ள பிள்ளைகளாய் உமக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே ஜீவித்து எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் உம்மை முழு மனதோடு பற்றி கொண்டு உம்முடைய வார்த்தைகளை எங்களில் நாங்கள் முழு மனதோடு அங்கீகரித்து அந்த வார்த்தைகளின்படி நாங்கள் வாழ்ந்து உமக்கு சாட்சியுள்ள ஒரு ஜீவியம் ஜீவிக்கும் பாக்கியத்தை அடியார்களுக்கு நீர் தாரும் ஆண்டவரே. அடியார்களை உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். இங்கு வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே அவர்களுடைய குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்படைக்கிறேன். வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்று சொன்ன வார்த்தையின்படி பிள்ளைகள் கர்த்தாவே உம்மை முழு மனதோடு அங்கீகரித்து உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே சுற்ற உதவி செய்தருளும், இரக்கம் பாராட்டும். அவங்க தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற குணத்தை எங்களுக்கு நீர் கட்டளையிட்டருளும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தினால் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.
தொடர்ந்து இந்த நாளில வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே நீர் ஆசீர்வதியும் அப்பா. நன்மையினால் அவர்களை திருப்தியாக எல்லா நிலைகளிலும் உமக்காக அவர் எழுந்து ஜொலிக்கின்ற மக்களாக இருக்க நீர் உதவி செய்தார். தொடர்ந்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். வராதவர்களையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அவர்களையும் நீர் ஆசீர்வதித்து மீண்டும் எங்களுடைய ஐக்கியத்திலே அவர்கள் இணைந்து கொள்ள நீர் உதவி செய்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானம் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என்
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.